அண்ணாவினுடைய ஆங்கில ஆளுமையும் அமெரிக்க வாழ் மக்களை கவர்கிறது. அமெரிக்காவின் பத்திரிகையாளர்கள் அண்ணாவை சுற்றி சூழுகிறார்கள். எங்கள் அமெரிக்க திருவிடத்திற்கு வந்திருக்கிறீர்கள், அரை உலகம் என்று பேசப்படுகிற அமெரிக்காவுக்கு வந்திருக்கிறீர்கள், நீங்கள் இங்கே யாரையாவது சந்திக்க விரும்புகிறீர்களா என்று கேட்ட பொழுது அண்ணா சொன்னார், நான் ஒரு திராவிட இயக்க தொண்டன் என்ற நிலையில் நான் நூற்றாண்டு காலத்திற்கு பிறகு, ஆபிரகாம் லிங்கன் காலத்திற்கு பிறகும் கருப்பு நீக்ரோக்களின் கண்ணீருக்கு முடிவில்லை. அந்த கண்ணீருக்கு முடிவு காண கரையில்லாத யுத்தத்திற்கு தலைமை தாங்கிய மார்ட்டின் லூதர் கிங் அமெரிக்காவில் சிறைச்சாலையில் இருக்கிறான். நான் ஒரு திராவிட இயக்கத்துக்காரன் என்ற தகுதியில் மார்ட்டின் லூதர் கிங் என்கிற அந்த கருப்பு ரோஜாவை நான் தரிசிக்க விரும்புகிறேன். நான் தமிழகத்தின் முதலமைச்சர் என்ற நிலையில் அமெரிக்காவினுடைய நிர்வாகத்திற்கு தலைமை தாங்குகின்ற அமெரிக்காவின் அதிபர் நிக்சனை நான் சந்திக்க விரும்புகிறேன் என்றார் அண்ணா. அடுத்த 10 நிமிடத்தில் அண்ணாவுக்கு பதில் சொல்லப்பட்டது. வெளிநாட்டுக்காரர் ஒருவர் அமெரிக்காவிற்கு வந்து சிறைச்சாலையில் இருக்கிற ஒருவரை சந்திப்பதற்கு அமெரிக்காவின் சட்டம் இடம் தராது. இரண்டாவது சொன்னார்கள், அமெரிக்காவின் அதிபர் நிக்சன் அண்ணாவை சந்திக்க விரும்புகிறாரா என்று கேட்டால், எந்த அதிகாரமும் இல்லாத, வளர்ச்சி பெறாத, முன்னேற முடியாத, இந்தியாவின் காலடியில் கிடக்கின்ற எந்த அதிகாரமும் இல்லாத ஒரு முதலமைச்சரை நான் சந்திக்க விரும்பவில்லை என்று நிக்சன் சொன்னார். அண்ணாவின் விருப்பம் நிறைவேறவில்லை. மார்ட்டின் லூதர் கிங்கையும் அண்ணா சந்திக்கவில்லை. அமெரிக்காவின் அதிபர் நிக்சனையும் அண்ணா சந்திக்க முடியாமல் அண்ணா தாயகம் வந்தார். காலம் தோல் உரித்தது. அமெரிக்காவின் அதிபர் நிக்சன் இந்தியா வந்தார். இன்பத் தமிழகம் சென்னை வந்தார். பத்திரிகையாளர்கள் அண்ணா நிக்சனை முற்றுகையிட்டார்கள். கல்வி சிறந்த தமிழ்நாட்டுக்கு, கலாச்சாரம் சிறந்த தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறீர்கள், யாராவது சந்திக்க விரும்புகிறீர்களா என்று அமெரிக்காவின் அதிபர் நிக்சனிடத்திலே கேட்ட பொழுது நிக்சன் சொன்னார், நான் 3ஆம் வகுப்பு வரைக்கும் படித்து 9 ஆண்டு காலம் இந்தியாவின் விடுதலைக்கு சிறையிருந்து 6000 பள்ளிக்கூடங்களை திறந்து இந்தியாவில் 2 பிரதமர்களை தீர்மானித்த king maker Kamarajar அவர்களை சந்திக்க விரும்புகிறேன் என்று சொன்னார். அண்ணா தான் முதலமைச்சர். அப்போதும் அண்ணாவை சந்திக்க விரும்புகிறேன் என்று நிக்சன் சொல்லவில்லை. இந்த நாட்டில் பிழைப்பு நடத்துகிற பத்திரிகைகள் தலைப்புச் செய்தி போட்டார்கள், நிக்சன் காமராஜரை சந்திக்க விருப்பம், அண்ணா கலக்கம் என்றார்கள். அண்ணாவுக்கு எந்த கலக்கமும் இல்லை. தியாகராய நகரில் திருமலை பிள்ளை வீட்டில் ரோட்டில் காமராஜருடைய இல்லத்தில் பத்திரிகையாளர்கள் முற்றுகையிட்டு அமெரிக்காவின் அதிபர் நிக்சனை எப்போது சந்திக்க விரும்புகிறீர்கள் என்று கேட்டார்கள். பத்திரிகையாளர்கள் மத்தியிலே காமராஜர் சொன்னார், நான் நிக்சனை சந்திக்க விரும்பவில்லை என்றார்கள்.
பத்திரிகை நிருபர்கள் பண்ணி பண்ணி கேட்டார்கள், பின்னி பின்னி கேட்டார்கள், ஏன் நீங்கள் சந்திக்க விரும்பவில்லை என்று கேட்ட பொழுதுதான் காமராஜர் சொன்னார். பத்திரிகையாளர்கள் சொன்னார்கள், சூரியனை அஸ்தமிக்காத பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தினுடைய தலைநகரத்தில் அந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அமெரிக்காவிலே வெள்ளை மாளிகையில் அவரை சந்திப்பதற்கு அவர் வாசலில் தவம் இருக்கிறான். அவரே நம்முடைய வாசலுக்கு வந்துவிட்டு உங்களை சந்திக்க விரும்புகிறார் என்றால் நீங்கள் சந்தித்தால் தமிழ்நாட்டுக்கு கௌரவம், உங்களுக்கு மதிப்பு, காங்கிரஸ் கட்சிக்கு மரியாதை, இந்தியாவுக்கு லாபம், அவரை சந்தியுங்கள் என்று பத்திரிகை நிருபர்கள் பண்ணி பண்ணி சொன்ன பொழுதும் காமராஜர் நான் நிக்சனை சந்திக்க விரும்பவில்லை என்றார். பத்திரிகை நிருபர்கள் கேட்டார்கள், நீங்கள் ஏன் நிக்சனை சந்திக்க விரும்பவில்லை என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளலாமா என்று கேட்ட பொழுதுதான் காமராஜர் சொன்னார், நம்முடைய முதலமைச்சர் அண்ணாவை சந்திக்க இந்த நிக்சன் அமெரிக்காவில் விரும்பவில்லை என்று அறிந்தேன். அண்ணாவை சந்திக்க விரும்பாத நிக்சனை நானும் சந்திக்க விரும்பவில்லை என்று காமராஜர் பதில் சொன்னார்.